Hi, hello, வணக்கம். Welcome to my channel Maddy Voice and நான் உங்கள் முருகன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்ரவுண்ட் பார்த்துட்டு ஏதோ காட்டுக்கு வந்துக்கிறேன்னு நினச்சிருக்கிறீங்க. பட் நான் காட்டுக்கெல்லாம் வரல. நான் எங்கே வந்துக்கிறேன்னா திருமலைக்கோடி முருகர் கோயிலுக்கு வந்துக்கிறேன் நான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபுரம் கோல்டன் டெம்பிளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மலையில் இருக்குது. ஸோ இந்த கோயிலோட விசேஷம் பற்றி நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் குருக்கள் கிட்ட. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் கிளிப்பிங் போடுறேன், இந்த வியூவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லேட் பண்ணாத வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
Audio Jungle.
Okay friends, நம்ம இந்த கோயிலோட குருக்களை பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் கோயிலை பற்றி. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம்.
गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बुफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। ॐ ஓம் ஐம் ஹ்ரீம் சம் சண்முகாய நமோ நமः. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத்.
சாமி, உங்கள் பேர் என்ன சாமி? சொல்லுங்கள் சாமி.
தமிழ்வண்ணன்.
தமிழ் வண்ணன்.
தமிழ்வண்ணன்.
சரிங்க சாமி. எத்தனை வருஷம் ஆகுது இந்த கோயில் ஓப்பன் பண்ணி?
இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது காலம் ஆண்டு காலமாக இந்த கோவில் வந்து இதுவாகிருக்கு, ஸ்தாபனம் பண்ணிங்க.
ம். சரிங்க.
இந்த கோவிலுடைய ஸ்தாபகர் பார்த்தீங்கன்னா சுவாமி முனிசாமி அவர்கள் தான். அந்த சுவாமியை வந்து முனிசாமி முதலியார் தான் வந்து இந்த கோவிலை ஸ்தாபனம் பண்ணார்.
சரி.
நூற்றி ஐம்பது காலம் பழமையான வாய்ந்த கோவில்.
கோயில் நூற்றி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்
முதல் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ எப்படி இருக்கு? ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிருக்குங்களா, எப்படி இருக்கு?
ஆமாம். இது இந்த ஆலயத்தினுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அதாவது வந்து ஓடு she sheet மாதிரி ஏதாவது ஓடு போட்டு கோவில் இருந்தது.
சரி.
மிகவும் சி சிறிதாக இருந்த கோவில் தான் இது.
ம்.
அதுக்கப்புறமா பழைய எல்லாம் இது ஜனங்க வர வர நாட்டில் சுவாமியுடைய சக்தி அதிகரிக்க சுவாமியின் அனுகிரகம் இதனால இவ்வளோ பெரிய கோவில் ஆயிருக்கு.
ரொம்ப சந்தோஷம் சாமி. அதே மாதிரி வந்து எனக்கு டெய்லி வந்து மார்னிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க, இல்லை சாயந்தரம் எத்தனை மணிக்கு பூஜை, அதை பற்றி டீட்டெயில் சொன்னீங்கன்னா எங்களுக்கு யாருன்னா வரத்துக்கு வரும்போது யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
அதாவது கண்டிப்பாக காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு டு பதினொன்றரை வரைக்கும் கோவில் திறந்திருக்கும்.
சரி.
அதே போல் மாலை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் கோவில் திறந்திருக்கும்.
இல்லை டெய்லி திறந்துருப்பீங்க.
தினமும் தினமும் கோவில் திறந்திருக்கும்.
விசேஷமான நாள் என்னைக்கு இன்னைக்கு?
விசேஷ நாள் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷமாக பண்ணுவா.
ம்.
அதே போல் வந்து கிருத்திகை சஷ்டி இந்த ரெண்டு நாட்கள் வந்து சிறப்பாக மா கோவிலில் மகாதீப அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். அன்னதானங்கள்லாம் இந்த கோவிலில் நடந்துட்டு இருக்கு.
அன்னதானம் நீங்களே போடுறீங்களா இல்லை மற்றவங்க யாருன்னா ஸ்பான்சர் தான் போடுறீங்க?
இல்லை, ஸ்பான்சர் தான் எல்லாருமே வந்து சுவாமியினுடைய இதுக்காக எல்லாருமே கொடுக்குறது தான் அது.
சரி.
இந்த சுவாமியுடைய நாமகரணம் பார்த்தீங்கன்னா அதாவது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருமலை கோயில். அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் அப்ரூவல் கொடுத்த கோவில் இந்த கோவில்.
Super super. So இந்த கோயில் பேர் என்ன சொன்னீங்க, திரும்பி சொல்லுங்க.
அப்புறம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி. அதே போல பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாசன் படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தை இங்கே தான் எடுத்தா.
ஆமாம்.
இந்த முருகர் கோவிலில் தான் இங்கே வந்து எடுத்தாங்கன்னு சொல்லுவேன்.
ஓ சரி.
அதே போல் ஔவையாரெல்லாம் இந்த இடத்துல வந்து போனாங்கன்னு ஒரு சாஸ்திரம் உண்டு. இந்த கோவில் அவ்வளோ பெரிய பழமையான வாய்ந்த முருகப்பெருமானுங்க.
நிறைய விஷயம் நமக்கு வந்து ஹிஸ்டரியில தெரியாத விஷயம்லாம் இங்கே நடந்திருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து விசேஷமான நாள் என்னைக்கு இந்த?
அதாவது ஆடி கிருத்திகை இங்கே ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாம் ஆடி ஆடி கிருத்திகையில பறக்கும் காவடி இங்கே ரொம்ப விசேஷம்.
ம்.
நிறைய பேர் பறக்கும் காவடி, பால் காவடி, இந்த மாதிரி பல வகையான காவடிகள் இருந்து சுவாமிக்கு வந்து செலுத்துவாங்க.
சரி சாமி. இப்போ இந்த பறக்கும் காவடி இந்த ஆடிக்கிருத்திகை நீங்கள் சொன்னீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி சீசன் அந்த மாதிரி விசேஷ நாட்களில் எத்தனை பேர் எவ்வளோ கூட்டம் வரும்?
ஆமா, லட்சக்கணக்கில் வரும் இந்த இடத்துல ஜனங்க.
ஸோ எப்படி சமாளிக்கிறீங்க அப்போ அந்த டைமில்?
சமாளிச்சுதான் தெரியும் சுவாமி அருள் அதெல்லாம்.
சரி சாமி, எனக்கு இன்னொரு இது என்னன்னா, இந்த கோயிலோட விசேஷம் என்ன?
ம்.
இந்த சாமி முருகரோட இந்த கோயிலுக்கு என்ன விசேஷம்?
அதாவது இந்த முருகப்பெருமான் வணங்குறதுனாலே மனம், அதாவது மனம் போல் மங்களத்தை தரக்கூடிய சுவாமி இவர் முருகப்பெருமான். அதாவது சஷ்டி விரதம் இருக்கிறவா, சஷ்டியில இருக்காங்கன்னா ஆறு நாள் விரதம். எங்க கோவிலில் ஆறு நாள் நிகழ்ச்சியும் நடக்கும். சஷ்டியில ஆறு நாட்கள் இங்க அபிஷேகம் நடந்து ஆறு நாட்களும் அபிஷேக பூஜைகள் நடந்து ஜனங்கள் எல்லாம் வந்து விரதம் இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் விரதம் இருக்கிறவா இந்த ஆறு நாட்கள் இங்கே நூத்தி எட்டு கோவிலை சுத்தி வரவா வந்து பூஜை பண்ணுவாங்க.
ம்
அதே மாதிரி சஷ்டி முடிஞ்சு அந்த கதாதான் சூரசம்ஹாரம் நடந்தது இல்லையா, அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு அன்னைக்கு அன்னைக்கு மார்னிங்கே வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும்.
ஆமாம்,
அபிஷேகம் நடந்து அந்த சுவாமிக்கு வந்து இங்கிருந்து அந்த இடும்பன் படையில இங்க போடுவாங்க. அந்த இடும்பன் படையில குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கும்போது குழந்தை கண்டிப்பாக இந்த வள்ளி தெய்வ முருகப்பெருமானோட அருளாலே அவளுக்கு கண்டிப்பா குழந்தை உண்டுன்னு ஒரு சத்தியமான ஒரு வார்த்தை. அந்த இடும்பன் படையில இங்க சாப்பிடுறது அவ்வளவு பெரிய விசேஷம்.
கண்டிப்பா. இது எந்தெந்த நாள் நடக்குது?
அதாவது வந்து சஷ்டியில சஷ்டி, அதாவது வருட வருட ஆமா வருடத்துல ஒரு அந்த சஷ்டி வர்றதுனால அந்த இடும்பன் படையில படைப்பாங்க.
சஷ்டி மட்டும்தான், மீதி நாள் சஷ்டி மட்டும்தான்.
அந்த படையில் படைக்கும். அது மறுநாள் வந்து சுவாமிக்கு இங்கே திருக்கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம் ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சி இந்த இடத்துல. திருக்கல்யாணம் வெளியே சுவாமி எல்லாம் பந்தலெல்லாம் போட்டு நல்ல அன்னதானம்லாம் சிறப்பாக போட்டு சுவாமி திருக்கல்யாணம். கல்யாணம் ஆகிறவங்களாம் இங்கே வந்து மாலை மாற்றிக்குவாங்க சுவாமி கிட்ட. சீக்கிரமா எல்லாருக்கும் எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகி தான் சுவாமி இங்கே இவ்வளோ பெரிய மாளிகை சுவாமி இந்த இடத்துல இருக்கு. அவர் சுவாமி அவருக்கு ஜனங்க என்ன வரம் கேட்குறாங்களோ அந்த வரத்தை கொடுத்ததுனால தான் இவ்வளோ பெரிய கோவில் இந்த இடத்துல இருக்கு.
பரிகாரமும் பண்றாங்க சாமி. இங்க வந்து பரிகாரம் ஏதாவது பண்ற மாதிரி இருக்காங்க.
இல்ல, அது அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
அபிஷேகம் தான்.
அதனாலதான்
ஓகே சாமி. அதே மாதிரி வந்து எந்தெந்த நாட்கள் வந்து இங்க ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும், எந்த விசேஷமான நாள்?
கிருத்திகை சஷ்டி, சஷ்டி கண்டிப்பா கிருத்திகை இன்னும் அதிக ஜனம்.
கிருத்திகை சஷ்டி. அதே மாதிரி டியூஸ்டேல வந்து ரொம்ப விசேஷமான நாள்.
ஆமா, ஜனங்க அபிஷேகம் பண்ணாங்க.
ஓகே சாமி. ஓகே சாமி, இப்போ வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஒரு விஷயம் ஒரு பரிகாரம் சொன்னீங்க நீங்க.
ஆமா,
அது எந்த மாசத்துல பண்றீங்க கொஞ்சம் மக்களுக்கு தெரியுற மாதிரி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஐப்பசி மாசம், அதாவது வந்து நவம்பர் மாசத்துல வரக்கூடிய சஷ்டி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷம் இங்க.
ரொம்ப விசேஷமான நாட்களா?
ஆமா, அந்த அன்னைக்கு நம்ம அந்த கந்த சஷ்டி முடிஞ்ச பிறகு அன்னைக்கு இடும்பன் படையல் போடுவோம். அந்த இடும்பன் படையல் கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை கண்டிப்பா ஒண்ணுன்னு ஒரு ஐதீகம் ஒன்று இந்த கோவில்ல.
ம்.
அதே போல இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கும் கண்டிப்பா முகூர்த்த கல்யாணம் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு கோவில்.
ஓ, கல்யாணம் கூட இங்க நடக்குங்களா?
ஆமா, கோவில்ல கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல ஏன்னா இந்த முருகப்பெருமானும் மனம் போல் மாங்கல்யத்தை தரக்கூடிய சுவாமி.
சரி
அதனாலே நம்ம மனசுல என்ன கேட்கிறோமோ அந்த முருகப்பெருமான் கொடுக்க கொடுவார்.
சரி,
அதனால இந்த முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்துல ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கும் கண்டிப்பா கல்யாணம் உண்டு.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வருவாங்க இதுக்கு மேல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா நம் இந்த கோயிலில் ஒரு விசேஷம் வந்து எல்லா இடத்துலையும் போய் சேரும் இதுக்கு மேல.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆலயத்துல வந்து ஹோமம்லாம் நடத்துறீங்களா?
ஆ அதாவது வந்து கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய அந்த மாதத்து ஒவ்வொரு மாதமும் இங்க வந்து ஹோமம் நடக்குது.
ம்.
ஹோமம் நடக்குது. அந்த ஹோமம் யார் பண்றாங்கன்னா நம்ம திரும சக்தி அம்மா, அதாவது வந்து ஸ்ரீபுரம் சித்து உலகிற்கு அருளிய ஞானகுரு அம்மா சக்தி அம்மா அவர்கள், அவர்களுடைய ஸ்பான்சர்ல தான் இங்க ஒவ்வொரு மாதமும் இங்க ஹோமம் நடக்குது. இந்த ஹோமங்கள் அபிஷேகம் முடிஞ்சு இந்த பிரசாதம் எடுத்துட்டு போய் சுவாமிக்கு ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை மாதத்திலே சக்தி அம்மா அவர்களுக்கு இந்த ஆலயத்திலிருந்து பிரசாதம் போய் போயிட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
சாமி. அதே மாதிரி வந்து சக்தி அம்மாவே வராங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து எந்தெந்த ஊர்ல இருந்து வராங்க சாமிங்க?
சுற்று வட்டார நூறு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஃபுல்லாக எல்லாமே எல்லா ஊர்லேருந்தும் இந்த இடத்துக்கு கோவில் வந்துட்டு தான் இருக்காங்க. சென்னையிலேருந்து பெங்களூர், சென்னை எல்லாமே அபிஷேகம் ஒவ்வொரு மாதத்துலையும். இந்த மார்கழி மாதத்தில் கூட சுவாமிக்கு அபிஷேகம், அதாவது மார்கழி மாதத்துக்கு முப்பது நாளும் சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த முப்பது நாள்ல பெங்களூருக்காரங்கெல்லாம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாரும். சுற்று வட்டாரம் எல்லாருமே வந்துட்டு தான் இருக்காங்க.
சரி சார், சரி சார், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பர்த்டே இல்லை கல்யாண நாள் இல்லை குழந்தைக்கு பேர் வைக்கணும், அதெல்லாம் இங்கே ஃபங்க்ஷன் மாதிரி நடத்த முடியுமா?
எல்லா மொத்த ஃபங்க்ஷனுமே இங்கே எல்லாமே நடக்குது. மொத்தம் எல்லா ஃபங்க்ஷனும் நடக்குது. சுவாமிக்கு வந்து விசேஷ அபிஷேகங்கள் எல்லாம் அவள் கையிலேருந்து சுவாமிக்கு இங்கே பண்ணுறோம். நம்ம அவளோட ஸ்பான்சர்லேயே சுவாமிக்கு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
மார்கழி மாதம் வந்து நம்ம விசேஷமான பூஜை பண்ணுறோம். ஸோ இந்த பூஜைக்கும் மற்ற பூஜை பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அதாவது வந்து இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுற அபிஷேகம் வந்து சுவாமிக்குரிய நாள் அபிஷேகம்.
ம்.
அதாவது மற்ற நாள்லாம் பண்ணும்போது சுவாமினா நம்ம இப்போ முருகப்பெருமான அபிஷேகம் பண்ணுறோம்னா அந்த முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் அந்த அபிஷேகம் போய் சேரும்.
சரி.
ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுற அபிஷேகங்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிமார்கள், நாயன்மார்கள், குல குலதெய்வங்கள், சப்த மாதாக்கள், நவகிரகங்கள் இப்படியாப்பட்ட எல்லா சுவாமிகளும் சுவாமி அபிஷேகம் நடக்கிற அந்த பீடம் இருக்கு இல்லையா, அந்த பீடத்துக்கு சுற்றி சுவாமி உட்காந்துருவாங்க.
ஆமாம். ஓ
அது ஒரு ஐதீகம் உண்டு. அந்த சுவாமியை சுற்றி அந்த எல்லா சுவாமிகளும் உட்காந்துருவாங்க. அதுதான் வந்து இந்த மாதம் வந்து பீடம் மாதம்னு சொல்லுவாங்க. இந்த பீடத்து மேலே உட்காந்து சுவாமிகள்லாம் அந்த அபிஷேகம் வாங்குறதுனால பீட மாதம்னு சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா பீடை மாதம், பீடை மாதம், மார்கழி மாதம்னா பீடை மாதம்னு சொல்லி காலப்போக்கில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு தாண்டி தாண்டி அப்படியே அது பீட மாதம். ஆனால் இதனுடைய அந்த மார்கழி மாதத்துடைய மாதம் என்ன பார்த்தா பீடம் மாதம், தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. தனுர் மாதம் என்று சொல்லக்கூடிய பீடம் மாதம். இந்த பீடம் மாதத்துல பண்ற அபிஷேகம் பூஜை புனஸ்காரங்களை தான் பெரியவா சொல்லியிருக்கா. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து தை பிறந்த உடனே இந்த மாதம் பண்ற பூஜை புனஸ்கார பலன் வந்து அந்த வருட காலத்துக்கு சுவாமி நம்மளை சுபிக்ஷமா செழிப்பா வச்சிருவாருன்னு ஒரு ஐதீகம் உண்டு.
சரி சார், உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நிறைய விஷயம் நீங்கள் சொன்னீங்க.
சந்தோஷம்.
இந்த மக்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா
சக்தி அம்மா பிளெஸ்ஸிங்கோட முருகரோட பிளெஸ்ஸிங்கோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எல்லா சுவாமியுடைய இந்த முருக வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியுடைய அருளாலே இந்த கோவிலுக்கு வந்து எல்லாரும் சுவாமியுடைய அருளை பெற்று எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று அவருடைய வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய முருகப்பெருமானை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.
நன்றி நன்றி. Okay friends, end of the வீடியோக்கு வந்துட்டோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய விஷயம் நம்ம தெரியாத விஷயம்லாம் நம்ம இன்றைக்கி கேட்டு குருக்கள் கிட்ட தெரிஞ்சுக்கணும். அண்ட் இங்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரொம்ப பீஸ் பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிம்மதியோடு இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோ நான் ரொம்ப சந்தோஷமாக இங்கே எண்ட் பண்ணுறேன் நான். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. And see you another video. Signing off, உங்கள் முருகன்.